அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய உடலில் தெய்வ சக்தி இருந்தது அப்படின்னா எந்தெந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் முழுசாக பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நமது சிவருத்ர காளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் இருந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, மாந்திரீக சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, நன்மைக்கு உண்டான விஷயங்களை உடனுக்குடன் வீடியோ பதிவில் நம்ம தெரிவிக்கிறது மூலியமாக உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரிங்களா? வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். ஒருவர் உடலில் ஒரு தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா ஒரு சில அறிகுறிகளை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கிறலாம், ஒரு தெரிஞ்சுக்கிறலாம். சரிங்களா? ஒருவர் உடலில் வந்து தெய்வம் இருக்குது, தெய்வம் வந்து இறங்குது, தெய்வ சக்தி அவங்களுக்கு உள்ளக்கை இருக்குது, அவங்களுக்கு தெய்வத்துடைய அனுக்கிரகம் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு சில அறிகுறிகளை வச்சே நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், தெரிஞ்சுக்கிறலாம். சரிங்களா? ஒரு சில பேர் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா, தெய்வம் உடலில் இறங்கி குறி சொன்னால் மட்டும்தான் நம்ம உடலில் வந்து தெய்வ சக்தி இருக்குதுன்னு சில பேர் நம்புவாங்க. ஆனால் அது முற்றிலுமாக தவறு. சரிங்களா? அப்படி கிடையாது. சரிங்களா? ஒரு சில தெய்வங்கள் என்ன செய்யும் அப்படின்னா உடலில் இறங்கி குறி சொல்லும். ஒரு சில தெய்வங்கள் உடலில் இறங்க மட்டும்தான் செய்யுமே தவிர குறி சொல்லாது. சரிங்களா? அதே போல தான் ஒரு சில தெய்வங்கள் மாந்திரீக விஷயங்களுக்கு எடுத்து நல்லா முட் மா மாந்திரீக விஷயத்த பண்ணும். சரிங்களா? ஒரு சில தெய்வங்கள் வந்து என்ன செய்யும்னா மாந்திரீக விஷயத்தை பண்ணாது. சரிங்களா? அதனால தான் என்ன செய்யும்னா அந்த தெய்வம் எந்த மனநிலையில் இருக்கோ அந்த அமைப்புக்கு போல தான் எல்லாமே செயல்படும். சரிங்களா? நம்மளுடைய சாதகத்திலையுமே அருள்வாக்கு சொல்லணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அருள்வாக்கு சொல்ல முடியும். சரிங்களா? இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, அருள்வாக்கு சொல்ல முடியாது. தெய்வம் மட்டும் உடலில் இறங்கும். சரிங்களா? உடலில் இறங்கும், வாய் திறந்து பேசாது. என்னென்னா அந்த ஜாதகத்தில், ஒருவருடைய ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கணும். சரிங்களா? இவங்க வந்து அருள்வாக்கு சொல்லணும் அப்படிங்கிற அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து தெய்வத்தினுடைய அருள் வச்சு அருள்வாக்கு சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ நம்மளுடைய உடலில் தெய்வ சக்தி இருக்கா, நம்மளுக்கு தெய்வம் பக்க துணையாக இருக்கா, நம்ம உடலில் வந்து தெய்வம் இறங்குதா அப்படிங்கிறத ஒரு சில அறிகுறிகளை வச்சே நம்ம என்ன செய்ய முடியும், க கன்ஃபார்ம் பண்ணிக்கிற முடியும். தெய்வ சக்தி நம்ம கூட இருக்குது, நம்மளுக்கு பக்க துணையாக இருக்குது, நம்ம உடலில் இறங்குது அப்படிங்கிறது ஒரு சில அறிகுறிகளை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் தெய்வத்தை நினச்சிக்கிட்டு பத்து நிமிஷம் அமைதியாக இருந்து உங்கள் பூஜை ரூமில் உங்கள் தெய்வத்தை நினச்சிக்கிட்டு பத்து நிமிஷம் கண்ணை மூடி உங்கள் தெய்வத்தை நினச்சிக்கிட்டு அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா என்ன செய்யும் அப்படின்னா கொட்டாவி கொட்டாவியாக வர ஆரம்பிக்கும். சரிங்களா? முதல் அறிகுறி, முதல்ல நம்ம கொட்டாய் கொட்டாயியாக வர ஆரம்பிக்கும். அதே போல் நம்ம தெய்வ வழிபாட்டில் இருந்தாலும் சரி, தெய்வத்துக்கு நம்ம பூஜை சொல்ல பூஜை செய்யும் போதும் சரி, இந்த மாதிரி அறிகுறி அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா முதல்ல தெய்வம் நம்ம உடலில் இறங்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில பேருக்கு என்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, நம்ம இந்த தெய்வத்துடைய மந்திரத்தை, அதாவது தெய்வத்துடைய மந்திரத்தை நம்ம தியானத்தில் வந்து ஜெபிக்கும் போதும் சரி, நம்ம மந்திரம் ஜபம் பண்ணும்போது என்ன செய்யும்னா ஒரு சில பேர்களுக்கு அதே மாதிரி கொட்டாவி கொட்டாவியாக வரும். சரிங்களா? கொட்டாய் வருது அப்படின்னு என்னன்னா, நம்ம உடல்ல தெய்வ சக்தி ஆக்கிரமிப்பு செய்து, அதாவது நம்ம உடலை வந்து ஆக்கிரமிப்பு செய்து தெய்வம் வந்து உடல்ல இறங்குது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? இந்த மாதிரி மந்திரம் சொல்லும் போதும் சரி, தெய்வ வழிபாட்டின் போதும் சரி, இந்த மாதிரி கொட்டாய் கொட்டாவியாக வந்துச்சுனாலும் நம்ம உடல்ல தெய்வம் இறங்குது அப்படிங்கிற அர்த்தம். சரிங்களா? அதே போல் ஒரு சில பேருக்கு என்ன செய்யும் அப்படின்னா, அப்படியே தெய்வ வழிபாட்டில் போது மந்திரங்களை ஜபம் பண்ணும்போது சரி, இந்த தோள்பட்டைகள்லாம் அப்படியே தோள்பட்டையில் யாரோ உட்காந்துருக்க மாதிரி தெரியும், தலையில யாரோ உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சில அறிகுறிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோ, அப்படியே உடலை இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சில அறிகுறிகள் இருந்தாலும் உடல்ல தெய்வம் இறங்குது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? அடுத்து ஒரு சில பேர்கள் வந்து வீட்டில் வந்து என்ன செய்யணும்னா, நம்ம குலதெய்வமாக இருக்கட்டும், நம்ம இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், வீட்டில் விளக்கு பொருத்தி வழிபடும் போது பள்ளி வந்து என்ன செய்யும்னு வச்சுக்கோங்க, சத்தம் போடும். அதாவது பள்ளி சொல்லும். சரிங்களா? அப்படி பள்ளி சொல்லலை அப்படின்னா அந்த வீட்டில் வந்து தெய்வம் உள்ள நுழைய முடியலை, தெய்வம் கட்டு இருக்கு. அதாவது நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனால தெய்வம் உள்ள வீட்டுக்குள்ளே வர முடியாமல் கட்டில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதனால தான் என்ன செய்யணும்னா, நம்ம தெய்வ வழிபாட்டின் போது பள்ளி சொல்லணும். சரிங்களா? கெவுளி சொல்லும். சரிங்களா? கெவுளி சொன்னுச்சு அப்படின்னா நிறைஞ்சிருக்கு, அந்த வீட்டில் தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கு, தெய்வ வைப்ரேஷன் நிறைஞ்சிருக்கு, எந்த கெட்ட சக்திகளும் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் அந்த கெவுளி சொல்லலை அப்படின்னா என்ன செய்யணும்னு வச்சுக்கோ, வீட்டில் ஏதோ ஒரு தெய்வம் வருவதற்கு தடையான சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதை பார்த்து நம்ம உடனே சரி செஞ்சுக்கணும். சரிங்களா? சரிங்களா? இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தாவே என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, தெய்வம் உடலில் இறங்குது, தெய்வத்துடைய அனுக்கிரகம் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள லைக் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.